مدرسه مې جوړو، څوک به تیار دی؟ د فحشۍ لپاره هر سړی تیار دی، د نشو تماشو لپاره هر سړی تیار دی.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்று நாம் ஒரு அதிர்ச்சியூட்டும் சம்பவத்தை பற்றி பேசப் போகிறோம். ஒரு திருமண விருந்தில் மக்கள் டிஜே இசையுடன் கொண்டாடிக் கொண்டிருந்த போது திடீரென ஒரு பண்டிதர் அங்கு வந்தார். பின்னர் என்ன நடந்தது? இந்த வீடியோவிலிருந்து நாம் பல பாடங்களை உள்வாங்கலாம். இந்த சம்பவம் நமது சமூகத்தில் பரவலாக உள்ள ஒரு தீமையைப் பற்றி நம்மை நினைவூட்டுகிறது. இதை பற்றி விரிவாக அறிய இந்த வீடியோவை இறுதி வரை பாருங்கள். ஒரு திருமண விருந்தின் பரபரப்புக்கு மத்தியில் மக்கள் டிஜே இசையுடன் நடனமாடி பாடல்களை ரசித்துக் கொண்டிருந்தனர். ஆனால் இவை அனைத்தையும் பார்த்த ஒரு பண்டிதர் அங்கு வந்தார். அவர் கொண்டாட்டத்தில் பங்கேற்றவர்களை கடுமையாக கண்டித்தார். இந்த மக்கள் அனைவரும் முஸ்லிம்கள். ஆனால் அவர்கள் மசூதியின் புனிதத்தையோ அசானின் அழைப்பையோ தொழுகையின் முக்கியத்துவத்தையோ நினைவில் கொள்ளவில்லை. அவர்கள் நடனத்தின் மற்றும் பாடலின் மயக்கத்தில் மூழ்கியிருந்தனர். பண்டிதர் அவர்களிடம் கேட்டார், உனக்கு வெட்கமில்லையா? அல்லாஹுவின் பயம் உன் இதயத்தில் இல்லையா? மரணத்திற்கு பிறகு அல்லாஹுவின் முன் உன் இந்த செயல்களுக்கு பதில் சொல்ல வேண்டியிருக்காதா? இந்த வார்த்தைகளை கேட்டவுடன் அங்கு ஒரு மௌனம் பரவியது. மக்கள் தலைகுனிந்தனர். அவர் தொடர்ந்தார், நமது சமூகத்தில் நடனமும் பாடலும் ஒரு சாதாரண விஷயமாக மாறிவிட்டன. இது மறுமையின் அறிகுறிகளில் ஒன்றாகும். திருமணம் போன்ற மகிழ்ச்சியான தருணங்களில் கூட நாம் எல்லைகளை மறந்துவிடுகிறோம். அயலவர்களுக்கும் நோயாளிகளுக்கும் குழந்தைகளுக்கும் இந்த சத்தமும் கொண்டாட்டமும் தொந்தரவு ஏற்படுத்துகிறது. இதை பற்றி நாம் சிந்திக்க வேண்டாமா? நண்பர்களே, இந்த சம்பவம் நம்மை எழுப்புகிறது. நமது செயல்கள் அல்லாஹுவின் முன் எப்படி தோன்றும்? நமது கொண்டாட்டங்கள் மற்றவர்களுக்கு தொந்தரவு ஏற்படுத்துகிறதா? இந்த வீடியோ பஷ்தோ மொழியில் உள்ளது. ஆனால் அதன் செய்தி அனைவருக்குமானது. இந்த தீமை நமது சமூகத்தில் பரவி வருகிறது. இதை தடுக்க நாம் ஒன்றிணைந்து முயற்சிக்க வேண்டும். இந்த வீடியோவை மேலும் பலருக்கு பகிருங்கள். அல்லாஹ்வின் தண்டனையை நினைவில் கொள்ளுங்கள். நமது செயல்களை சரியான பாதையில் திருப்புங்கள்.
دا علما مې راوستي، دا لوی لوی علما لاس چوته چې رب یو داسې عذاب په موږ راولي، موږ در سره هم هلاک یو، تاسو هم هلاک شئ. ټول په عزت او احترام سره زموږ نه مخکې مخکې لپاره هر سړی تیار دی، د نشو تماشو لپاره هر سړی تیار.